பராசரர் ஜோதிட ஜோதிட மணிமன்றத்தில் பயணிக்கக்கூடிய அனைத்து ஜோதிட சொந்தங்களுக்கும் வணக்கம். திரு சந்திரன் ஐயா உங்களுக்கும் வணக்கம். இந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா இப்போ தனுசு லக்னம், கும்பராசி, சதய நட்சத்திரம். இது இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து லக்னாதிபதி ஆறு எட்டு சுபராகி, லக்னாதிபதி சுபராகி ஆறு எட்டு பன்னெண்டு தொடர்பு பெறக்கூடாது. லக்னாதிபதி எட்டில் போயிருக்காரு குரு. தனுசு லக்னம், குரு போய் எட்டில், அது உச்சத்தில், அது தனிச்ச குருவாக இருக்கார். அது ஒரு விஷயமா இருக்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அடுத்து இரண்டு ஏழுக்கு அதிபதிகள் சூரியனோட தொடர்பு கொள்ளக்கூடாது. அப்போ ரெண்டாம் அதிபதி எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டாம் அதிபதி சனி பகவான், ஏழாம் அதிபதி புதன் பகவான். இவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா இரண்டாம் அதிபதி போய் பாதகம் திதிசூன்யம்ங்கிற மாதிரி ஒரு இடத்துல தன் ஸ்தானத்துக்கு ஆறில் போய் மறையிறாரு. பாதகாதிபதி புதன் அப்படின்னு சொல்லக்கூடியது கேந்திராதிபத்திய தோஷம் பெற்று திதிசூன்யாதிபதியாகி சூரியனோடு லிங்க் ஆகிறாரு. சூரியன் அவயோகி வேற. அப்போ கிட்டத்தட்ட இங்கே எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த பொண்ணு வெளியில் போய் தங்கி படிச்சதுன்னா காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கூட ஆட் ஆகும். இல்லை வீட்டில் இருந்தே போச்சு அப்படின்னா ஓரளவுக்கு அவங்க கண்ட்ரோல் அப்படிங்கிறது. ஏன்னா குடும்பங்கிறது தன் ஸ்தானத்துக்கு ஐந்தில் இருக்கிறதுனால, ஐந்தாம் அதிபதி சாரி நாலாம் அதிபதி குரு தன் ஸ்தானத்துக்கு ஐந்தில் இருக்கிறதுனால ஓரளவுக்கு வந்து வீட்டில் இருந்து போச்சுன்னா பிரச்சனை இல்லை. ஹாஸ்டலில் போட்டால் அங்கேயும் சிக்கலாகும். சனி திசை புதன் புத்தி. ஏன்னா ரெண்டு ஏழுக்கு உண்டான தசாபுத்தி குடும்பத்தை அமைச்சு கொடுக்குங்கிறதுல கான்ஃபிடென்ட்டான ஒரு பலன். இரண்டு ஏழுக்கு அதிபதி தசாபுத்திகள் நடக்கும்போது அந்த பாவத்தை குரு டச் பண்ணும்போது திருமணம் கூடும். இப்போ ரெண்டாம் அதிபதியை போய் குரு டச் பண்ண போகிறார். அப்போ லக்னாதிபதி டச் பண்ண போகிறார். அப்போ குடும்பம் அமைவதற்கான வாய்ப்பு உண்டு. எது சொல்லுது? கோச்சாரமும் சொல்லுது, தசாபுத்தியும் சொல்லுது. ஆனால் இந்த இரண்டாம் அதிபதி போய் பாதகத்தில் திதிசூன்யத்தில் இருக்கிறது ஒன்று. ஏழாம் அதிபதி திதிசூன்யாதிபதியாகி கேந்திராதிபதியை தோஷம் பெற்று சூரியனோடு சேர்ந்து இருப்பது, அவயோகியோடு சேர்ந்து இருப்பது ஒரு குற்றம். லக்னாதிபதி எட்டாம் இடத்துல பலத்தை இழந்து இருக்கிறது இன்னொரு குற்றம். இந்த ஏழாம் இடத்தையோ இரண்டாம் அதிபதியோ ஏழாம் அதிபதியவோ அல்லது லக்னத்தையோ குரு பலமாக பார்த்திருந்தா அல்லது லக்னாதிபதி பலமாக பார்த்திருந்தா இந்த தோஷங்கள் தாரதோஷங்கள்ங்கிறது வராது. ஆனால் அது லக்னாதிபதியும் பார்க்கல, குடும்பாதிபதியும் பா களத்திராதிபதியும் வலு குறையவும் இல்லை. அப்போது லக்னமும் வலு குறைஞ்சிருச்சு. அப்போ தாரதோஷம் அப்படிங்கிறது அங்கே கான்ஃபிடெண்ட்டாக வருது. இப்போது பதினொன்றாம் அதிபதி பலம் பெறக்கூடாது, பதினொன்றாம் அதிபதி பலம் பெறக்கூடாது. பதினொன்றாம் அதிபதி போய் ஆட்சி மூலத்திரிகோணம் பெற்று வலுவாக இருக்குது. தனுசு லக்னத்துக்கு சுக்கிரன் வலுக்கக்கூடாது இல்லையா?
அப்போ சுக்கிரன் ஆட்சி பெற்று மாந்தியோடு பதினொன்றாம் அதிபதி மாந்தியோடு சேர்றது எந்த விதத்தில் நியாயம்? சரி, சுக்கிரன் தான் ராகுசாரத்தில் இருக்குது, சந்திரனும் ராகுசாரத்தில் இருக்குது. அப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த ஒன்பதாம் இடத்தை சந்திரன் ராகுசாரம் ஏறி ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாரு. பதினொன்றாம் அதிபதி சந்திரனுக்கு திரிகோணத்துலேயும் இருக்கார். அப்போ ரெண்டு பேருமே ராகுசாரம் வாங்கிட்டாங்க. அப்போ இங்கே என்னன்னா இந்த பொண்ணுக்கு தாரதோஷங்கிறது வலுவாக இருக்குது. அப்போ இந்த சனி திசையில் புதன் புத்தியில் திருமணம் செய்வது சிறப்பாக இருக்குமா அப்படின்னா திருமணம் கூடுங்கிறது சிறப்பு. ஆனால் திருமணம் பண்ணுறது அவ்வளவுக்கா நல்ல விஷயம் இல்லை. ஒரு வேளை இந்த தசாபுத்தி அந்த லவ் கிவு பண்ணிட்டு வந்தால் கூட சந்தோஷம். ஆனால் அடுத்து வரக்கூடிய சனி திசை புதன் புத்தி முடிஞ்சு கேது புத்தி முடிஞ்சு சுக்கிர புத்தியில் திருமணம் செய்வது தான் இந்த பொண்ணுக்கு சிறப்பாக இருக்கும். ஆனால் தாரதோஷம் வலுவாக இருக்குது. அதற்குண்டான பரிவர்த்தனைகளை, வழிபாடுகளை, குலதெய்வ வழிபாடுகளை அல்லது லக்னாதிபதியை பலப்படுத்தி இவங்க வச்சுக்கிட்டாங்க அப்படின்னா நல்லது. திருமணம் களத்திர தோஷத்தை தாரதோஷத்தை சாரி தாரதோஷத்தை அது சொல்லுதுங்க. அதனால் கொஞ்சம் தள்ளி போடுறது சிறப்பு. ஆனால் குரு ஏழுக்கு போனவுடன் லக்னத்திற்கு ஏழாம் இடத்திற்கு ராசிக்கு ஐந்தாம் இடத்திற்கு குரு போகும்போது கட்டாயம் அடுத்த வருஷம் திருமணம் கூடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இவங்க எப்படி ஃபேஸ் பண்ண போகிறாங்கங்கிறது தான் தெய்வ அனுகூலம். ஓகேங்களா? நன்றிங்க, வணக்கம், வாழ்த்துக்கள்.